எனதருமை மேஷம் ராசி மேஷம் லக்னம் சகோதர சகோதரிகளும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் கமெண்ட் ஷேர் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற 2024 மார்ச் மாதம் 26ஆம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பிலிருக்கின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு விதங்களில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பிறருடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அவற்றிற்கும் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்க வேண்டுமென்ற பொதுவான சிந்தனையுடன் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ தற்காலிகமாக பிரிவுகளை சந்தித்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக அதில் மாறுதல்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாறுதல் உள்ளிட்ட குடும்பத்துடன் இணைந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வகையில் பல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மிகவும் வலுவாக கிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக பூமிக்காரராக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை மிகவும் அபரிவிதமாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக இந்த வாரம் அமைந்துள்ளது. அதிலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்ற கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த கிரகமான சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட எவையாக இருந்தாலும் துணிச்சலுடன் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. மனதில் கவலைகள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் உருவாகினாலும் கூட எதிர்கால வளர்ச்சிகளுக்கு மிகச்சிறப்பாக திட்டமிடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் சர்ப்பகிரகமான ராகுவுடன் இணைந்து இருப்பதும் முரண்பாடான கிரக சேர்க்கையாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற கிரகணங்கள் ஏற்படுவது ராகுகேதுக்களின் பழிவாங்கும் நிகழ்வுகளாகத்தான் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராகுவுடன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் அமைப்பும் சாதகமற்ற கஷ்டப்படக்கூடிய மனநிலைகளை ஏற்படுத்தினாலும் கூட இவ்வாறான இடர்பாடுகளை மிகச்சிறப்பாக சமாளிக்கக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கிறார். ஏனெனில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட சனி பகவான் ஆட்சிபலம் பெற்றிருக்கிறார். ஜீவனாதிபதியும் கர்மாதிபதியுமான சனி லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான சிரமங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கின்றன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதி செய்கின்றார்.
அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய பகைக்கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சிறு சிறு தடைகள் இருக்கலாம். ஆனால் சுக்கிரமங்கல யோகம் மிகவும் அதீதமாக அபரிவிதமாக ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எவ்வளவுதான் செலவுகளிருந்தாலும் கூட அவைகள் சுபவிரயங்களாகவும் எதிர்பார்த்தபடி நல்ல முன்னேற்ற வாங்கல் கிடைக்கக்கூடிய வகையிலும் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சரியான மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் பெறக்கூடிய அற்புதமான அருமையான வாரமாக கருதப்படுகிறது. எனவே அலுவலக பொறுப்புகள் ரீதியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் கண்டிப்பாக நல்லதொரு மாறுதல் கிடைக்கும். தற்போது வேலையை இழந்திருந்தாலும் கூட புதிய வேலையில் உடனடியாக சேர்வதற்கான வாய்ப்புகளை லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் போன்ற கிரக நிலைகள் மிகவும் சிறப்பாக உறுதி செய்கின்றன. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு பிடித்த புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாகவும் எதிர்பாராத அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் முரண்பாடான கிரக சேர்க்கை இருப்பதால் கண்டிப்பாக பணிச்சுமை என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுதல் சிறப்பு. தொழில்துறை, வியாபாரத்துறை போன்றவற்றில் துணிந்து புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், புதிய வீடு என அடுக்கடுக்காக பல முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய யோகங்களும் அதனுடன் தொழிலும் சிறப்பாக உருவாகக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த காலகட்டமாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை ரீதியாக கலைத்துறைக்கு பொறுப்பேற்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடன் இணைந்து மிகவும் வலுவாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பல ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் செல்வ செழிப்புகளும் சௌகரியமான வசதி வாய்ப்புகளும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எதிர்கால நலனிற்காக நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் உணர்ச்சிவசப்படுவதை விட சாதுரியமாக சிந்தித்து செயல்பட்டால் அனைத்தும் உங்களுக்கு வசப்படுமென்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. சாணக்கியனாக இருந்தாலும் சரி, சத்திரியனாக இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் குழப்பங்கள் அனைத்தும் தீர்வு காணப்பட்டு மனதில் நிம்மதி ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை.
விவசாயம் சார்ந்த பணிகளில் லாபஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக மத்திய மாநில அரசின் உதவிகள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நிதி சார்ந்த விஷயங்களை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்களும் உண்டு. பல்வேறு விஷயங்களில் விவசாயம் சார்ந்த பணிகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் புதிதாக வீடு, நிலம், சொத்து, தோட்டம், தோப்பு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை இந்த கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான கிரகங்களுக்கெல்லாம் தலைவனான குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியின் பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயில் இப்போது உள்ளார். மிக விரைவில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானின் அமைப்பு காரணமாகவும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல விஷயங்களை தொடர்ந்து சந்திப்பதற்கான யோகங்களை குருபகவான் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் நினைத்தபடியே சொந்த வீடு வாங்கக்கூடிய அல்லது சொந்த வீடு கட்டக்கூடிய முயற்சிகளும் கை கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. குடும்ப உறவுகளோடு அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களோடு நண்பர்களோடு ஏற்பட்டு வந்த மனவருத்தங்களும் விலகி ஒற்றுமைகள் திறக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாகவும் இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரித்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சூரியன் மற்றும் ராகு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு விரயஸ்தானத்தில் இருப்பதால் அபரிவிதமான விரய செலவுகளை மேற்கொள்ளுவதற்கான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகியுள்ளது. கல்விக்காரரான புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதன் பகவான் நீச்சம் பெற்று சஞ்சரித்தாலும் கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்புகளில்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பும் மிகவும் வலுவான மிக சாதகமான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக சந்திரன் பயணிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வெற்றி வாய்ப்புகளும் புதிய யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் சூரிய புதனாதிபத்தி யோகமும் சுக்கிரமங்கல யோகமும் நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு வகையான நன்மைகள் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். ஆனால் சாதகமற்ற ஒரு விஷயமாக கருதப்படுவது விரயஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகளின் கூட்டணி கண்டிப்பாக எதிர்பாராத விபரீத விரய செலவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளுள்ளது. எனவே அந்த விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற அனைத்தும் மிகவும் சாதகமாகவும் சிறப்பாகவும் இந்த வாரத்தில் அமைகிறது. மேலும் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகளை தவிர்த்துக் கொள்வதற்கு கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களாகிய நீங்கள் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலாக்களை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு உடல் ரீதியாக மனரீதியாக புத்துணர்ச்சிகளும் மனநிறைவுகளும் கிடைப்பதோடு விரய செலவுகளையும் சுப விரயங்களாக மாற்றி மகிழ்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை ஷேர் செய்வது மட்டுமல்லாமல் தயவு செய்து நமது சேனலில் மெம்பராக சேர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் என்ற ஐகானை அழுத்தி அதில் வரக்கூடிய ஆப்ஷன்களை பூர்த்தி செய்து தயவு கூர்ந்து நமது சேனலில் சேர்ந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் நமது சேனலில் சேர்ந்து கொண்டால் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் உதவிகரமாகவும் உங்களுக்கான வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செய்வதற்கு ஊக்கங்களை அளித்ததாகவும் இருக்கும்.